Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 18-12-2024 மார்கழி 3ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது மனமிட்டு பேசுவது நன்மை. தொலைதூரத்திலிருந்து எல்லா விஷயமும் எடுத்து அனுகூலமாக காணப்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவுக்கு பாராட்டப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடையாக இருந்த அமைப்பு மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அதேபோல் தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். புத்துணர்ச்சியுடன் தொழில் அமைப்பெல்லாம் சாத்வீகமாக செய்து கொள்வீர்கள். பதட்டம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். சுபகாரிய தடைகள், பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், அவர்கள் கேட்டுக்கொண்ட விஷயமெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் தடைகள் இருந்த அமைப்பு படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது பல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அதிகமான ஏற்றமும் அதிகமான நம்பிக்கையும் பெறக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். விரயங்கள் சுபவிரய பிராப்தம், செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு. அதே சமயம் மன அழுத்தம், வண்டி வாகன விஷயத்தில் சிறிது கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் கோபதாபம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் விரயங்கள் காணப்படுவதனால் மிக கவனமாக இருப்பது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடியவர்கள் படிப்பு சம்பந்தப்பட்டதில் பதட்டமில்லாமல் இருந்தால் நன்மைகள் காணப்படும். தொழில் வியாபாரத்தில் அவசர முடிவு எடுப்பவர்கள் பெரிய அளவுக்கு வருத்தங்களை இன்று ஏற்படுத்தும். அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள். தொழில் வியாபாரம் பெரிய அளவு லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள், நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம் தனிப்பட்ட முறையில் ஏற்றம், நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய முயற்சிகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தருவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலனை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். புதிய ஒரு அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அண்டை அயலாருட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் பெரிய அளவுக்கு முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு நாளையிலிருந்து வரும். அதுவரை பொறுமையாக இருப்பது அற்புதமான அமைப்பாக, அற்புதமான காலகட்டமாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளை சுருக்கமாக முடித்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளிடம் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பயணங்களில் அதீத கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அந்யோன்யம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டுவதும் விட்டு கொடுத்து போகிறதும் நீங்களாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பம் காணப்படும். வெளியிடும் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். வண்டி வாகன மாற்றங்கள் போன்ற புதிய அமைப்பு, சுபகாரிய அமைப்பு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலமும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் மிகப்பெரிய அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் தைரியமான முடிவுகள், அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் பெரிய அளவு வெற்றியும் லாபத்தையும் தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.